அஞ்சத்காஞ்சீம் மணிரிவ மகா பூர்ணநாமா மகார்கா ஸ்ரீமான் ராமாவரஜகுருணாம் தேஜசேவாபிராமஹ காஞ்சி பூர்ண பிரமுக சுதிருஷாம் லோச்சனானந்த பாத்திரம் ஹஸ்திக்ஷ்மாபிருத் பரிபிருட புரஸ்காரதன்யோ வியலாசீத். ஒரு வழியாக தடாகபாலனான மதுராந்தகம் ஏரிகாத்தராமனிடமிருந்து விடை கொண்டு அங்கிருந்து பெரிய நம்பிகளும் சுவாமி ராமானுஜரும் கிளம்பினார்கள். எங்கு சென்றார்கள்? ஸ்ரீரங்கத்திற்குத்தானே வந்திருக்க வேண்டும். ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திற்குத்தானே புறப்பட்டார் பெரிய நம்பிகளை பார்ப்பதற்கு. அதே சமயத்தில் பெரிய நம்பிகள் அங்கிருந்து புறப்பட்டு திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு ராமானுஜரை பார்ப்பதற்கு இங்கு வந்து விட்டார் அல்லவா? இருவரும் சந்தித்துக் கொண்டதான அந்த ஜங்ஷன் என்கிறோம் அல்லவா, மீட்டிங் பாயிண்ட், அதுவாக துவயம் விளைந்த திருப்பதி மதுராந்தகம் விளங்குகிறது. துவயம் என்றால் இரண்டு, ஒரு பக்கம் ராமானுஜர், ஒரு பக்கம் பெரிய நம்பிகள். இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டதான ஆற்றங்கரை கிளியாற்றங்கரையில் சுகநதி. சுகநதி எப்பேற்பட்ட புண்ணிய கஷேத்திரம். சுகபிரம்மம், விபண்டக மகர்ஷி, இவர்கள் மகர்ஷிகள் மகாத்மாக்கள் தவம் செய்து சித்தி பெற்றதான அந்த புண்ணியக்ஷேத்திரத்தில் தான் சுவாமி ராமானுஜருடைய தபோவனமும் அமைந்திருக்கிறது. என்றளவும் சென்று சேவியுங்கள். இல்லறத்தில், அதாவது துறவியாக இல்லாமல் இப்படி வெண்மையான வஸ்திரத்தை உடுத்திக் கொண்டு அங்கே சிஷ்யராக இரு கைகளையும் குவித்து பெரிய நம்பிகள் முன்புறத்தில் ராமானுஜரை நாம் சேவிக்கலாம். வேறு எந்த இடத்திலும் சேவிக்க முடியாத ஓர் அத்புத திருக்கோலம் துவயம் விளைந்த திருப்பதியா மதுராந்தகத்தில் தான். அங்கிருந்து புறப்பட்டவர்கள் நேராக திருவரங்கத்துக்கு செல்லவில்லை, காஞ்சிபுரத்திற்கு வந்து விட்டார்கள். ஏனென்றால் வரதனின் வைபவம் அப்படிப்பட்டது. ராமானுஜர் திருவரங்கம் செல்லும் வரையிலும் வரதன் தான். அப்படியே ஒருவேளை ராமானுஜர் திருவரங்கத்தில் இருந்தால் கூட வரதனுடைய நினைவு அவர் உள்ளத்தில் வட்டமிட்டுக் கொண்டே இருக்குமாம். இல்லை என்றால் ஆளவந்தாரை திருப்பள்ளிப்படுத்தக்கூடிய அந்த காலவிசேஷத்தில் அங்கு சென்றவர் ஆளவந்தார் பரமபரித்தார் என்று செய்தி கேட்டு இனி ரங்கநாதனை தான் சேவிப்பது இல்லை என்பதாக வெறுத்து, எங்கள் வரதராக இருந்தால் அப்படி செய்திருப்பானா, நானும் என் ஆச்சாரியரும் ஒருத்தருக்கொருத்தர் சந்திக்காமல் இருப்பதை எங்கள் வரதன் விரும்பியிருப்பானா என்று கேட்டு வந்திருப்பாரா? பெரிய நம்பிகளும் ராமானுஜருடைய உள்ளத்தை நன்கு புரிந்து கொண்டிருந்தார்.
காண்டகு தோள் அண்ணல் தென்னத்தியூரர் கடலினை கீழ் பூண்ட அன்பாளன் ராமானுஜன். பிரமேயமான அந்த வரதனுடைய திருவடி தாமரைகளிலேயே தன் திரும மனதை வைத்த அதிலேயே எப்பொழுதும் முழுகித் தெளிக்கக்கூடிய வைபவாரிசயத்தை உடையவராம் எங்கள் ராமானுஜர் என்று காண்பிக்கிறார். பெரிய நம்பிகள் இங்கே வந்து சேர்ந்தார் காஞ்சிபுரத்தில். ராமானுஜருடைய திருமாளிகையிலேயே தன் குருநாதருக்கு ஒரு இடத்தை அமைத்துக் கொடுத்தார். அக்காலத்தில் குருவினுடைய இல்லத்தை நாடிச் சென்று அவர் இல்லத்தில் வசித்துக் கொண்டு அல்லது அவர் நியமித்தபடி அவருடைய கட்டளைப்படி ஏதோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு குருகுல கல்வி முறை ஒரு முறை, மற்றொன்று தன் தான் வசதி படைத்தவராக இருக்கும் பொழுது அந்த குருவினிடத்தில் பணிவும் பண்பும் கொண்டவராக குருவை தன்னிடத்தில் வரவழைத்து அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து அவரிடத்தில் கல்வி பயிலுவது என்பது ஒரு முறை. இக்காலத்தில் வசதிகள் இருக்கின்றன, வாய்ப்புகள் இருக்கின்றன, ஆனால் மனதுதான் இல்லை. பலரும் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? சரி சுவாமி, இதையெல்லாம் இனிமே நாங்கள் தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறோம், ஏதோ சில விஷயங்கள் தெரிந்து கொண்டோம் என்றால் இது ஒரு அலட்சியம் தானே. நன்கு ஆராய்ந்தவர்கள் எத்தனை முறை நாம் இந்த வைஷ்ணவத்துவ பெருமைகளை சொன்னால் கூட பல பேரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் என்ன? அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான ஒரு தீவிரதமமான வெறுப்பு. சம்பிரதாயத்தின் மீது வெறுப்பு இல்லை, இதனால் எங்களுக்கு என்ன என்பதாக ஒரு அலட்சியம். அந்த அலட்சியத்தினாலே நாம் எதை அறிந்து கொள்ள வேண்டுமோ அதை அறிந்து கொள்ளாமலேயே விட்டுவிடுகிறோம். ஒரு சில விஷயங்களை நாம் தினந்தோறும் அலசி ஆராய்கிறோம். அரசியல் நிகழ்வுகளை அரசு அலசி ஆராய்கிறோம், விளையாட்டுச் செய்திகளை அலசி ஆராய்கிறோம். இதனால் நமக்கு என்ன லாபம்? யோசித்து பாருங்கள். நம்முடைய அறிவுத்திறனை புலப்படுத்திக் கொள்வதற்காக நம்மை சேர்ந்ததான நண்பர்களுடன் உறவினர்களுடனும் இதை குறித்து பலவிதமாக விவாதங்கள் செய்கிறோம், ஆராய்ச்சிகள் செய்கிறோமே, அதுதான் நம்முடைய காலத்தை பொன்னான நேரத்தை வீணடிக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? உண்மையில் தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது என்பது ஆழ்வாருடைய ஸ்ரீசுக்தி. என் காலத்தை எப்படியெல்லாம் நல்ல விதமாக கழிக்கிறேன் தெரியுமா? இதற்குத்தான் நற்போது போக்கு என்பதாக பெயர். சுவாமி ராமானுஜர் தன்னுடைய இல்லத்தில் குருநாதரை தங்க வைத்துக் கொண்டார். ஏனென்றால் குருநாதர் மூலமாகத்தான் அறிய வேண்டியது எவ்வளவு இருக்கின்றது, அதை அறிந்து கொள்வதில் ராமானுஜருக்குத்தான் எத்தகையதொரு ஆவல் என்னும் ஒரு உயர்ந்த நிலையை நாம் இங்கே உணர்ந்து பார்க்க வேண்டும், நன்கு கவனித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது அவை அனைத்தும் இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்வதை விரும்பவில்லை. பரீட்சித் மகாராஜன் உயிர் போகக்கூடிய தருணத்தில் தன் குருநாதரான சுகபிரம்மத்தினிடத்தில் கேட்கிறார், சுவாமி விஷ்ணு பூஜை எப்படி செய்ய வேண்டும்? அதிகாலை துயில் எழுந்தவுடன் நாம் இரவில் படுக்கைக்கு செல்லும் வரையில் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் தாங்களேன் என்று கேட்க, இன்னும் சற்று நேரத்தில் உயிர் பிரியக்கூடிய தருவாயில் இவற்றையெல்லாம் நீ கேட்கிறாயே என்பதாக சுகாச்சாரியர் அவனை பார்த்து எள்ளி நடையாடவில்லை. ஏனென்றால் தெரிந்து கொள்ளாமலேயே நான் போய்விடக்கூடாது, இவற்றை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்னும் ஆசை பரீட்சித்துக்கு இருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்திருந்ததால் அன்றோ சுகபிரம்மம் அவனுக்கு உபதேசம் செய்தார் என்றால் நமக்கு எத்தகையதொரு நல்ல காலம் கிடைத்திருக்கிறது, நாம் உபயோகித்துக் கொள்வதே இல்லையே. ஆயிற்று. இளையாழ்வாருடைய திருமாளிகையில் பெரியோர்களுடைய இல்லத்தை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் அவற்றை நாம் திருமாளிகை என்பதாகத்தான் சொல்ல வேண்டும் என்று அடியேன் சொல்லியுள்ளேன். அந்த திருமாளிகையில் பெரிய நம்பிகள் தன் மனைவியுடன், இந்த இடத்தில் நாம் குருவினுடைய மனைவியை குறித்து சொல்லும் பொழுது ஆச்சாரிய பத்னி, குரு பத்னி அல்லது தேவிகள் என்று சொல்ல வேண்டும். இதெல்லாம் சம்பிரதாய பரிபாஷைகள். பெரியோர்களிடத்தில் பேசும் பொழுது எப்படி பேசுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அலுவலகத்தில் நடைபெறக்கூடியதான நிகழ்ச்சியில் எவ்விதம் கலந்து கொள்ள வேண்டும், நடை உடை பாவனை எப்படி இருக்க வேண்டும், எந்த விதத்தில் நாம் உணவருந்த வேண்டும், எந்த விதத்தில் அவர்களிடத்தில் அளவலாக வேண்டும், இதையெல்லாம் பழகிக் கொள்ளக்கூடிய நாம் கோவில்களில் பெரியோர்கள் நால்வர் சேர்ந்திருக்கக்கூடிய சத்சங்கத்தில் மகான்களுடைய மத்தியில் எப்படி நடை உடை பாவனை இருக்க வேண்டும், அவர்களிடத்தில் எவ்விதம் பழக வேண்டும் என்பதை அறியாமலே இருக்கிறோமே. குருநாதருடைய மனைவியை நாம் தேவிகள் என்று அழைக்க வேண்டும். பெரியோர்களுடைய மனைவியை தேவிகள், அவருடைய தேவிகள். ஏனென்றால் அவர் தெய்வமிவ ஆச்சாரியம் உபாசீத என்று சொல்லப்படுவதனால் அவர் தேவன் என்றால் இவர் தேவியல்லோ. பெரிய நம்பி தன் மனைவியாருடன் ராமானுஜருடைய இல்லத்தில் ஒரு பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிறார். ராமானுஜர் தன் மனைவியுடன் அந்த இல்லத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறார். குருவுக்கு சிஷ்யன், சிஷ்யனுக்கு குரு, இவர்கள் இருவருடைய நோக்கம் முழுவதும் எதில் தெரியுமா? கல்வி, கல்வி, கல்வி. சம்பிரதாய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் தான் புத்தி சென்றதை தவிர்த்து தங்களை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதாக பார்ப்பதில் ஆச்சாரியருக்கும் நோக்கில்லை, சிஷ்யருக்கும் நோக்கு அறவே இல்லை. சுகார்த்தி சேத் த்யஜேத் வித்யாம், வித்யார்த்தி சேத் த்யஜேத் சுகம், சுகார்த்தின குதோ வித்யா குதோ வித்யார்த்தின சுகம். க்ஷணசஹ கனசச்சைவ வித்யாம் அர்த்தஞ்ச சாதயேத், க்ஷணத்யாகே குதோ வித்யா கணத்யாகே குதத்தனம்.
எத்தனை அழகான பொன்மொழிகள் தெரியுமா இவைகள் எல்லாம்? சுபாஷிதங்கள் என்று பெயர். உனக்கு சுகத்தில் நாட்டம் இருந்தது என்றால் கல்வி உனக்கு கிடைக்காது. கல்வியில் நாட்டம் இருந்தது என்றால் நீ சுகத்தை விட்டுவிட வேண்டும். எனக்கு சுகமும் வேண்டும் கல்வியும் வேண்டும் என்றால் முடியவே முடியாது. இப்பொழுது நாம் கல்வியை நன்கு, அறிவை நன்கு சம்பாதித்துக் கொள்ள வேண்டிய சமயத்தில் அவற்றை சேமித்து வைத்துக் கொள்வதில் தான் நம்முடைய கவனம் செல்ல வேண்டுமே தவிர்த்து நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளில் அதிகமான புத்தி செலுத்துதல் கூடாது. ஒவ்வொரு க்ஷணமும் ஒவ்வொரு கணமும் கல்வியை சம்பாதிக்க வேண்டும், அறிவை சம்பாதிக்க வேண்டும், செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும், அறிவு என்னும் செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும். ஒரு கணம் இழந்தது என்றால் அந்த கணத்தை மறுபடியும் நாம் பெற முடியாது. எவ்விதம் சுவாமி நமக்கு அறிவு உண்டாகும், எவ்விதம் சுவாமி நமக்கு செல்வம் சம்பாதிக்கப்படும், இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும் நாம். பெரிய நம்பிகள் இளையாழ்வாருக்கு தத்துவங்களை எல்லாம் உபதேசம் செய்து கொண்டு வருகிறார். வேதங்களில் உள்ளதான அர்த்த விசேஷங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறார். ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தங்களில் புரிந்திருக்கக்கூடிய சில அர்த்தங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறார். ஏனென்றால் இதனுடைய நுட்பங்களை எல்லாம் மறுபடியும் ஸ்ரீரங்கத்திற்கு வந்து ராமானுஜர் நன்கு பயில வேண்டும் என்னும் காரணத்தினாலே பெரிய நம்பிகள் தற்பொழுது எவ்வளவு சொல்லி வைக்கலாமோ அவற்றை அறிந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சிஷ்யனுக்கு எவ்வளவு சொல்லி வைக்க வேண்டும் என்பதை அறிந்திருந்து உபதேசம் செய்பவர் தான் உயர்ந்த ஆச்சாரியன். தனக்கு தெரிந்ததையெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பவரை நாம் உயர்ந்த ஆச்சாரியனாக நினைக்க முடியாது. எவ்வளவு சொல்ல வேண்டும், இதை சொல்வதனாலே அவன் எந்த அளவிற்கு புரிந்து கொள்வான் என்பதை உணர்ந்து சொல்ல வேண்டுமாம். அஸ்மத் பக்ஷம் பிரதயிதுமகம் லக்ஷ்மணோ தட்சிணோ பூத் ஆச்சாரியாணாம் சரணவரணம் சம்பிரதம் சார்த்தமாசீத். பிறவியின் பயனே ஒரு சதாச்சாரியனை சென்று அணுகுவதுதான். அப்படி ஒரு ஆச்சாரிய சம்பந்தம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நாம் பிறந்ததனுடைய பயன் ஒன்றே ஒன்றுதான். நம் தாயின் வயிற்றில் தாயாருக்கு பிறக்கும் பொழுது பிரசவ வலியை உண்டு செய்ததை விட உருப்படியாக நாம் ஒரு காரியம் செய்யவில்லையாம். பெற்ற தாய் வயிற்றில் பெருநோய் செய்யத்தான் நாம் பிறந்திருக்கிறோமா? ஒரு ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்பட்டு அவரிடத்தில் நல்ல விஷயங்களை பயில்வதுதான் புருஷார்த்தம், பிறந்ததனுடைய பயன். அந்த பயனை சுவாமி ராமானுஜர் பூரணமாக அனுபவித்தார். இது போன்ற சச்சிஷ்யனுக்கு வாங்க வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்களாக மேலும் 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 சொல்ல வேண்டும் என்னும் ஆவல் பெரிய நம்பிகளுக்கும் உண்டானதினால் நம்பெருமாளுடைய நியமனத்தின்படி, வரதனுடைய நியமனத்தின்படி, தன் ஆச்சாரியரான ஆளவந்தாருடைய கட்டளையின்படி ராமானுஜனுக்கு சத்சம்பிரதாயார்த்தங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். காஞ்சிபுரத்தில் திருக்கச்சி நம்பிகள், பெரிய நம்பிகள், ராமானுஜன், வரதன் என்னும் அந்த நால்வர் கூட்டணி மிக மகிழ்ச்சியாகத்தான் தங்களுடைய வைபவாதிசயங்களை அனுபவித்துக் கொண்டு வந்தது. ஆனால் காலத்தின் கட்டாயம் அதற்கும் ஒரு சோதனை நேர்ந்ததே.